அழகி புத்தம் புதிய மெகா தொடர். மறக்காம லைக் பண்ணுங்க. நான் ராஜா. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அம்மா, அம்மா.
நீ அம்மா அம்மான்னு சொல்லும்போது என் அடி வயித்துல இருந்து ஒரு சந்தோஷம் வருது பாரு. அத வார்த்தையால விவரிக்கவே முடியாது. ஆமா, கல்யாணம் ஆகாமலே அம்மா வாக்கிட்டா இவன் என்னைய.
அம்மா, அம்மா.
என்னடா அம்மா அம்மாலாம் இருக்கட்டும். அம்மா இப்போ உனக்கு நீட்டா ட்ரெஸ் பண்ணி விடுவேனா, அதுக்கப்புறம் சமத்தை சாப்பிடணுமா, அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஊர் சுத்த போகணுமா, என் பிள்ளைய தூக்கி சுமப்பானா?
அம்மா, அம்மா.
ஐயோ அம்மா அம்மான்னு சொல்லும் போது என்னடா செல்ல? கோமதி, ஏய், அம்மா வந்துட்டா, சீக்கிரம் சட்டை போடு.
அம்மா.
அம்மாக்கு என்னடா?
அம்மா.
இரு, அம்மா உனக்கு ட்ரெஸ்ஸ போட்டு விடுறேன், அதுக்கப்புறம் நீ என்னமோ சொல்ல வரியா அதை சொல்லு. ஆத்தி, குட்டி செல்வாவை பார்த்த மாதிரியே இருக்குதே. அப்பாக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கடா.
அம்மா, அம்மா.
ஐயோ என்னடா?
அரச எங்க இருப்பாங்க?
விவரம் தெரியுதுல, அதான் அப்பாவை தேட ஆரம்பிச்சிட்டான்.
அம்மா, என்ன? அரச எங்கம்மா?
அரசன் தானே உன்னை சீக்கிரம் தேடி வருவாரு.
எப்போ?
சீக்கிரம்டா. உன் அப்பாக்கு மட்டும் நீ இருக்கன்னு தெரிஞ்சதுன்னா அவன் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் குதிப்பானே, உன்னை தரையில கூட நடமாட விட மாட்டான். அந்த குடும்பமே உன்னை தூக்கி வச்சு கொண்டாடும். இவன் அரண்மனையில வாழ வேண்டியவன்.
அம்மா,
உன்னை பார்க்கும்போது அப்படி செல்வாவை பார்த்த மாதிரியே இருக்குடா. வேற எந்த பொறுப்புமே வேண்டாம். ஆமா கோமதி, டேய், டேய், அம்மா வந்துட்டா, சீக்கிரம் சாப்பிடுறா.
ஆமாமா, சீக்கிரம் சாப்பிட்டுருவோம்.
இரு, அம்மா உனக்கு சோறு விட்டு விடுறேன்.
சரிம்மா. அம்மா, நம்ம ஊர் சுத்த போறோம்ல.
உன்னை இனி எப்பவும் அம்மா தூக்கி சமைப்பேன்டா. அம்மா வாக்குனல்ல, அம்மா அம்மான்னு கூப்பிடுறல, அம்மாவா நான் இருக்கணும்ல. என் தங்கத்தை இனி ஊர் முழுக்க சுத்தி காட்டுவேன். அம்மா என்னடா தங்கம்? சரி சரி, விறுவிறுன்னு சாப்பிட்ரு, அப்பதான் நம்ம ஊர் சுத்த போக முடியும்னு.
சரிம்மா. அம்மா, அரச எப்ப வருவாங்க?
ஐயையோ, இவன் இதையே தான் கேட்பான் போலுக்கு. அதான் என்ன வர சொல்லியிருக்கா.
அம்மா, அம்மா.
வரும்போது வருவாங்க, நீ முத சோத்தை சாப்பிடு வா. என்ன இவ சாப்பிட்டானா என்ன? அத்தாட்டி, அம்மா வந்துட்டா. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். சரி, எனக்கு கம்பெனிக்கு நேரம் ஆயிட்டு, நான் கிளம்புறேன்னு.
இங்க பாரு, நான் சொல்றதை கேளு. நீ வீட்ல இருந்து புள்ளைய பாத்துக்க, நான் வேலைக்கு போறேன். அதான் புள்ளைய பார்க்க நீ இருக்கிய, நான் இருப்பேன். நீ இருந்த மாதிரி இருக்குமா? வேண்டாம் கோமதி, எங்களுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து இருக்க. இதுக்கே நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. இந்த பாரு, இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தா அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். நான் கல்யாணம் ஆகாமலே தாயாயிட்டேன். உன் புள்ள வாய் நிறைய என்ன அம்மா அம்மான்னு கூப்பிடுறாண்டி. இந்த பாக்கியம் அங்க இருந்தா எனக்கு கிடைச்சிருக்குமா? எவ்வளவு பெரிய பாக்கியத்தை நீ கொடுத்திருக்க. இனி என் வாழ்க்கையில கல்யாணம் நடந்து குழந்தை குட்டி இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆனா நீ எவ்வளவு பெரிய பாக்கியத்தை நீ எனக்கு கொடுத்திருக்க. அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்க. இங்க பாரு, நான் வேலைக்கு போறேன், நீ வீட்ல இருந்து புள்ளைய பாத்துக்க. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நான் வேலைக்கு சேர்ந்து 5 வருஷம் ஆயிட்டா, நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி போச்சு. நல்ல 10,000 ரூபாய் சம்பளம் தருவாங்க, போதும். மகாராணி மாதிரி வாழ வேண்டியவா 10,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போற. செல்வாக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க. சரி, அத பத்தி ஒன்னும் பேச வேண்டாம். நான் செத்தவா செத்தவளாவே இருக்கட்டும். அவன் எங்கிட்டி ஒன்னு செத்தவளா நினைக்கான்? நீ இன்னும் உசுரோட இருக்கதான் அவன் நினைச்சிட்டு இருக்கான். என்ன ஒரு நாள் ரோட்ல பார்த்தான். அக்கா உங்க ஃப்ரெண்ட பார்க்க வரலையான்னு கேக்குறா. பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காண்டி. போதும், எனக்கு மேல நீ எதுவும் சொல்லாத, என்னால தாங்கிக்க முடியாது. இங்க பாரு, செல்வா எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், அவ்வளவுதான். சரி, நீயும் நேரத்துக்கு சாப்பிடு, நான் கிளம்புறேன்னு. தங்க பிள்ளை, அம்மா கிட்ட சேட்டை பண்ணாம நல்லபடியா இருக்கணும்னா.
சரிம்மா.
நான் பெற சோறு ஊட்டி விடுதேன், பிள்ளை எடுத்து கொஞ்சிட்டு போ. சரி. என் தங்கம், என் செல்லக்குட்டி, சேட்டை பண்ணக்கூடாதான், அங்கங்க போக கூடாதான், அம்மா கூடயே இருக்கணும். உன்னை பாத்துக்க தானே அம்மா வந்திருக்காங்க.
அம்மா.
அடுத்து சந்தேகம் கேட்க ஆரம்பிச்சிட்டான்.
அம்மா.
புரியுது, அரசே எப்ப வருவாரு அப்படிதானே?
ஆமாம்மா.
வருவாரு, நிச்சயமா உன்னை தேடி வருவாரு. அது வரைக்கும் நீ பொறுமையா இருக்கணும்.
எவ்வளவு நாளுமா?
இப்படிலாம் கேள்வி எல்லாம் கேட்க கூடாது. உன் பையனை அதட்ட கூட மாட்டியா? அதட்டிட மாட்டேன். என் தங்கத்தை நான் அதட்டிக்கிட மாட்டேன். இவனை அதட்டவும் முடியாது.
அம்மா.
என்னடா தங்கம்?
நான் ஊர் சுத்த போட்டா?
அம்மா உன்னை கூட்டு போவாங்க. ஆனா அம்மா கையை விட்டுட்டு எங்கேயும் போக கூடாது.
போக மாட்டேம்மா.
அது வேணும் இது வேணும்னு கேட்க மாட்டேல்ல?
கேட்க மாட்டேன்.
சரி அம்மா கம்பெனிக்கு போயிட்டு வரேன்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி, அம்மா கொண்டு கொடுத்துரு.
நெத்தியில கொடுக்கட்டா?
ஏண்டா நெத்தி உங்க பரம்பரை சொத்தாடா? இல்ல, செல்வாவும் நெத்தியில தானே கொடுத்தாரு உனக்கு, அத சொன்னேன். நீ நெத்தியில தான் கொடுத்த, அதான். ஐயோ போடி.
அம்மா, நெத்தியில முத்த கொடுக்கட்டாமா?
நெத்தியில தான்டா கொடுக்கணும், அது உங்க பரம்பரை சொத்து. ஆமா போடி. சரி வா, அம்மாக்கு முத்தம் கொடு.
என் தங்கம், என் வயிறும்.
அம்மா சீக்கிரம் வந்துருங்கம்மா.
சரி அம்மா சீக்கிரம் வந்துடுதே.
சரிங்கம்மா.
இனிமே நீ கம்பெனிக்கெல்லாம் வர வேண்டாம், அம்மா உன்னை வீட்லயே பாத்துக்கிடுவாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி உன்னை கூட்டிட்டா போன. என் பிள்ளைய பிரிஞ்சு என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அவன் வயிற்றுல இருக்கும் போதும் சரி, அவன் பிறந்ததுக்கு அப்புறமும் சரி, அவனை கூட்டு போயிட்டு தான் இருந்தேன் நீ வர வரைக்கும். ஆனா அங்க அவ்வளோ சேஃப்டி கிடையாது, மிஷின்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். இவன் வேற இப்ப துரு துருன்னு வரானா, என் கவனம் ஃபுல்லா இவன் மேலதான் இருக்கும். இப்ப நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ரொம்ப thanks Gomathi. Thanks சொன்னா கொன்னே போடுறேன். சரி நீ கிளம்பு, நான் பிள்ளைய பாத்துக்கிறேன். போ, வீட்டுல எந்த வேலையும் பார்க்க வேண்டாம், நான் வந்து பாத்துக்கிறேன். அம்மா தாயே நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். அவன் என் புள்ள, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. ரொம்ப thanks, இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. சரி நான் போயிட்டு வரேன்னா.
அம்மா டாட்டாமா.
கோமதி, எடுத்தோடனே ரோட்டுக்கு தான் போவான் சரியா? அந்த வெளியூர்ல இருந்து வரவங்க எல்லாம் இது வழியா தான் போவாங்க. அந்த வண்டி நிறைய போய்கிட்டு இருக்கும். இவனை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்க. நான் இவனை வீட்டுக்குள்ள வச்சே பாத்துக்கிட்டேன், நீ போயிட்டு வா. சாயங்காலம் 5, 5:30 ஆயிரும். என்ன பாத்துக்க? சரி நான் பாத்துக்கிட்டேன். மொத திருப்பு இன்னைக்குதான் இவனை வீட்டுல விட்டுட்டு போறேன். தங்கம் சமத்தா இருக்கணும்னு.
சரிங்கம்மா. அம்மா அம்மா,
என்ன
ஊச்சத்த போகணும்னு சொன்னீங்க.
நீ இதை சாப்பிட்டாதான் கூட்டிட்டு போவேன்.
சாப்பிட்டுருவேன்.
சூப்பர். என் செல்லம், என் சமத்து, என் பட்டுக்குட்டி ஒழுங்கா சாப்பிடணும். உங்க அப்பா உன்னை மொத மொத பார்க்கும்போதே அப்படியே அசந்து போயிடணும். அந்த அளவுக்கு எப்படிலாம் அழகா இருக்கணும். ஆனா அழகி புள்ளை செல்வாக்கு காட்டவே கூடாதுன்னு வளர்க்குறான். எதுக்கா இருக்கும்? எதுக்கு செல்வாக்கு தெரியாம குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருக்கா? என்ன ரகசியனே தெரிய மாட்டேங்கிற. என்ன இருந்தாலும் பரவாயில்ல, உங்க 3 பேரையும் ஒண்ணு சேர்க்காம நான் இங்க இருந்து போக மாட்டேன். அழகிய நிச்சயமா செல்வா கூட நான் சேர்த்து வைப்பேன். உன்னை உங்க அப்பாட்ட கொண்டு ஒப்படைப்பேன்டா.
அம்மா அம்மா.
அம்மா அம்மாதான். ஒண்ணு சாப்பிடணுமா? சாப்பிட்டுட்டு நம்ம போலாம், சீக்கிரம் வா. ஐயோ சந்தோஷத்தை பாரு என் பிள்ளைக்கு.
குயிலினமே குயிலினமே எனக்கு ஒரு சிறகு கொடு. முகிலினமே முகிலினமே முகவரி எழுதி கொடு. அவனிடமே அவனிடமே எனது கனவை
உன்னை நினைக்காத நாள் இல்லை, உன்னை மறந்த நேரமும் இல்லை. என் நினைவோடு கலந்துட்ட செல்வா.
அம்மா அழகி,
சார்
என்னம்மா இந்த செக்ஷன்ல நல்லா சேல் ஆகுதா என்ன?
நல்லா சேல் ஆகுது சார்.
நல்ல லாபம் தரக்கூடிய செக்ஷனே இதுதான். கொஞ்சம் கண்ணு கருத்துமா பாத்துக்கமா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன் சார், நீங்க டென்ஷன் எடுக்காம இருங்க.
உன் நேர்மை தான் இந்த செக்ஷன்ல நான் உன்னை விட்டுருக்கேன். வேற யாருன்னா நான் விட்டுருக்கவே மாட்டேன்.
ரொம்ப thanks sir.
ஆமா, அம்மா அம்மான்ட்டு வருவானே உன் பையன், அவன் எங்க?
வீட்டுல பாத்துக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, அதான் விட்டுட்டு வந்துட்டேன். இங்க வந்தாலும் சிரப்படுத்துறான்ல.
சரிம்மா, சரி பாத்துக்க.
Okay sir.
அப்பா
நீ என்ன இந்த செக்ஷனுக்கு?
இல்ல வெளிய ஏலம் விடுறத பத்தி பேசிட்டு இருந்தீங்களே.
அதுக்கு இன்னைக்கு கிளைண்ட் வராங்க. வழக்கமா எடுப்பாரு அந்த கோடீஸ்வரர் தான் எடுக்கதா கேள்விப்பட்டேன். ஆனா அவர் வரல, அவருடைய அசிஸ்டன்ட் தான் வரானா.
கட்டாயம் வித்து தான் ஆகணுமா?
பொறுப்பு இல்லாம ஊர் முழுக்க கடனை வாங்கி வச்சிருக்கல.
சரி விடுங்க, நான் என்னமோ தேவையில்லாம வாங்கின மாதிரி. அழகி அழகி இங்கதான் நிக்கிறாளா? எது வித்தாலும் இந்த செக்ஷன் மட்டும் விற்க கூடாது.
இது ஒண்ணுதான் லாபம் தந்துகிட்டு இருக்கு, இதை நான் விக்கிறேனா?
ஆனா வாங்க வரவங்க இதையும் சேர்த்து தானே வாங்குவாங்க. அதான் சொல்றேன், விற்க வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். கடனை தானே நான் அடைச்சுக்கிறேன்.
போதும், உன்கிட்ட பொறுப்பு கொடுத்த வரைக்கும் போதும்.
இந்த வெக்கம் தான் எனக்கு உன்கிட்ட பிடிச்சது. நானும் 5 வருஷமா உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் கூட என்னை ஏறத்தே பார்க்க மாட்டேங்கிறாளே.
டேய், வர கிளைண்ட் நல்லபடியா பாரு, அவங்களால அதை எடுக்கட்டும்.
சரிங்கப்பா.
அந்த சாக்லேட் கம்பெனிக்கு கொஞ்சம் மிஷின் வந்து இறங்குது, அதையாவது போய் கண்காணி போ.
அழகே அழகே, எவ்வளவு அடக்கம், எவ்வளவு அழகு. வா, நான் பார்த்ததே இல்லை. என் கல்யாணத்துக்கு முன்னாடி இவ கண்ணில் பட்டிருக்க மாட்டாளா? வேற எவ்வளவு நான் ஏறெடுத்து பார்த்துக்க மாட்டேனே.
டேய், நான் சொன்னது ஞாபகம் இருக்கா இல்லையா?
இருக்குது, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி, சீக்கிரம் வந்து பாரு.
என்ன அழகு, உச்சில இருந்து பாதம் வரைக்கும். வா, அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு. அழகி,
சொல்லுங்க சார்.
இங்க நல்லா சேல் ஆகுதுலா?
உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டேன் சார்.
சரி சரி. இந்த வெக்கம் தான் என்கிட்ட உன்கிட்ட பிடிச்சதே. நாம என்னதான் மயக்கினாலும் சரி, திரும்பி கூட பார்க்க மாட்டாளா? இதுக்கு தானே எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்குது. இப்படியே இரு. உங்க பையன் வரல?
வரல, பார்க்கறதுக்கு ஆள் இருக்காங்க.
ஓ, உங்களுக்கு தான் யாருமே இல்லையா?
இருக்காங்க, எனக்கு உசுரானவங்க வந்திருக்காங்க, அவங்க பாத்துக்கிட்டாங்க.
ஒருவேளை இவ புருஷன் உங்க?
சார் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது.
ஓகே ஓகே, பாருங்க. இவ புருஷன் வெளிநாட்டுல தானே இருக்கதா சொன்னா. வந்திருப்பானோ? வந்திருந்தா சரி சரி, இருக்காது இருக்காது.
நான் எல்லாத்தையும் தாங்கிக்கிறதே என் குழந்தைக்காக தான். செத்து செத்து பொழைக்க வேண்டியது இருக்க. பரவாயில்ல, என் பிள்ளைய நான் நல்லபடியா வளர்க்கணும்.
சரி பொண்டாட்டி, ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு கிளம்புறேன். பத்திரமா இருக்கணும், புரியுதா? உனக்கு பிடிச்ச ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன், கோவம்லாம் படக்கூடாது. சமத்த வீட்டுல இருக்கணும். போயிட்டு வரட்டா? சீக்கிரம் வந்துருவேன். வந்து உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன். என்ன உன்கிட்ட பேசுற மாதிரி ஒரு சந்தோஷம் எங்கேயுமே கிடையாது. 5 மணிக்கெல்லாம் வந்துடுறேன், ரெடியா இருக்கணும்னா. அப்புறம் என்ன, விடிய விடிய நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கலாம். செல்லம். சரிடி, வழக்கம் போல எனக்கு நெத்தியில முத்தம் கொடு. நான் மட்டும் உனக்கு நெத்தியில எத்தனை முத்தம் கொடுக்கேன், நீ பேருக்கு ஒன்னோ ரெண்டோ தான் கொடுத்த. எனக்கு இன்னைக்கு நிறைய முத்தம் வேணும், கொடு. நான் இன்னைக்கு வாங்கிட்டு தான் போவேன். சீக்கிரம் நெத்தியில கொடு.
செல்வா.
சொல்லு ரகி.
நான் இன்னைக்கு ஊட்டிக்கு கிளம்புறேன்.
ஆல் the best, நல்லபடியா முடிச்சிட்டு வா.
ஃபர்ஸ்ட் டைம் நீ இல்லாம நான் போறேன், அதான்.
பாரு, எனக்கு நான் இங்க இருந்தே ஆகணும். நீ போயிட்டு வா. அங்க போனா எப்படி 2-3 நாள் ஆயிரும். என்னாலலாம் அவ்வளவு நாள் அங்க இருக்க முடியாது. நீ போயிட்டு வா. ஏதாவது பிரச்சனைனா நான் உடனே வரேன், போதுமா?
பிரச்சனை வராது, அப்படி இல்லை. செல்வா கூட இருந்து பழகிட்ட, அதான் நீ இல்லாம என்னால இப்ப இருக்க முடியல. அதான் 3 நாள் எப்படி?
<laughs> சரி, முடிஞ்சா வாரேன்.
செல்வா ஆயன் லாங்கா டிராவல் போயிட்டு வரலாம்.
நீ இந்த திருப்பு போயிட்டு வா, நிச்சயமா நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். போக வேண்டிய ஏற்பாடுலாம் பண்ணிட்டல?
அதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன்.
ஏதாவதுன்னா எனக்கு உடனே போன் பண்ணிரு.
ஓகே செல்வா, நான் இப்பவுமே ஊட்டிக்கு கிளம்புறேன். நிச்சயமா நல்ல செய்தியோட வருவேன்னு நினைக்கிறேன்.
சந்தோஷம்.
ஏதோ என் மனசு சொல்லுது, நல்ல செய்தியோட வருவேன் செல்வா.
அதுக்கா நானும் காத்துட்டு இருக்கேன். போயிட்டு வா. எல்லா ஏற்பாடும் நல்லா பண்ணிருக்கல?
எல்லாம் சூப்பரா பண்ணிட்டேன். நான் கிளம்புறேன்.
தங்கப்பிள்ளை, இது என்னடா?
இது ஹோட்டல்மா.
ஹோட்டலோட இவ்ளோ பெருசா இருக்குது.
நம்மளும் போமாமா?
அத்தி தம்பி, அதுக்குள்ள போற அளவுக்கு நம்ம கிட்ட காசு இல்ல. வந்ததுக்கு அப்புறம் போலான்னு. உங்க அப்பா நினைச்சா இந்த ஹோட்டலையே விலைக்கு வாங்க முடியும். என்னன்னா உள்ள போறதுக்கு யோசிக்க வேண்டியிருக்கு.
அம்மாமா அதுக்குள்ள போமாமா.
அடுத்த மாசம் அம்மா கூட்டு போறேன்.
சரிங்கம்மா.
என் பிள்ளைக்கு வேற விளையாட்டு சாமான் வேணுமா?
ஆமா, பால் வேணும்.
சரி வா, அங்க தள்ளி போவோம். கடை இருந்தா வாங்கிட்டு வரலான்னு.
சரிங்கம்மா.
அம்மா வேணும்னு தூக்கிக்கிட்டுமா? தூக்கிட கூடாதுன்னு நினைக்கிறேன். சரி சரி, நட நட. ஏய், கால் வலிக்க போகுதுடா. எவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டு இருக்க அம்மா கூட.
அம்மா அங்க போமாமா.
எங்கடா?
அங்க மரம் இருக்குல்ல, அங்க போமா.
ரொம்ப குளிருதே. டேய், உனக்கு குளிரல?
இல்லம்மா.
ஊட்டியில குளிரலன்னு சொன்னவன் நீ மட்டும் தான்டா. நீ சொற்று போடலன்னு நானும் சொற்று போடாம வந்துட்டேன். ஆட்டி படைக்குது.
அதான் சொன்னேன் அந்த ஹோட்டலுக்கு போவோன்னு.
நீ பிளான் பண்ணிட்ட அப்படிதானே?
சரி உள்ள போவோம், ஆனா எதுவும் வாங்க வேண்டாம், சரியா?
சரிங்கம்மா.
செல்வா, நான் பத்திரமா வந்துட்டேன். நீ புக் பண்ண ஹோட்டல்ல தான் நான் தங்கி இருக்கேன். ஆ, எல்லா வசதியும் நல்லா இருக்குது. ஆ, நாளைக்கே போறேன். கிளைண்ட்டை பார்த்துட்டு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு உனக்கு நான் கால் பண்றேன். Okay Selva, okay okay, bye.
அம்மா. என்னடா செல்லம்? நாம அந்த ஹோட்டலுக்கு போமா. நான் வந்தா ஒரு மாதிரி நினைப்பாங்க. அம்மா இதுலயே நிக்கிறேன், நீ போய் பார்த்துட்டு ஓடி வந்துருவியா?
அப்ப நீங்க வர மாட்டீங்களோ?
தங்கம், அம்மா பெரிய ஆளு, அம்மா வந்தா ஒரு மாதிரி நினைப்பாங்க. எதுவும் வாங்காம வந்தா நம்மள சீப்பா பாப்பாங்கல்ல. நீ போமா, நீ போய் பார்த்துட்டு சுத்தி பார்த்துட்டு ஓடி வந்துரு. அம்மா இதுலயே உட்காந்துருப்பேனா, என் புள்ள எல்லா பக்கமும் சுத்தி பார்த்துட்டு ஓடி வந்துருவானா?
சரிங்கம்மா.
போ, போய் பார்த்துட்டு வா போ. ஹோட்டலுக்குள்ள போய் சுத்தி பார்க்க போறான் உன் புள்ள. நீ நினைச்சா ஹோட்டலே வாங்கலாம். விதி எப்படி எல்லாம் விளையாடுது.
அம்மா போயிட்டு வரட்டாமா?
ஆ, போயிட்டு வா. அம்மா இதுலயே உட்காந்துருக்கேன்னு.
டாட்டாமா.
வேற எதையும் உடச்சு கிடச்சி போட்டுறாதென்ன, கண்ணாடி கிளாஸ்லாம் இருக்கும், எதையும் தொட்டுறாத, பார்த்துட்டு மட்டும் வந்துரு.
சரிங்கம்மா.
பார்த்து போ, பார்த்து போ.
நான் போயிடுவேம்மா.
சரி சரி, பார்த்து போயிட்டு வா.
ஆ செல்வா, நான் மறந்துட்டேன். அந்த கிளைண்ட் ஃபோன் பண்ணியிருந்தாரு. ஆ, நான் போய் பார்த்துட்டு வந்துடட்டுமா? ஓகே சார், நாளைக்கு போனா போதுங்க. சரி, நான் இப்போ ரூமுக்குள்ள போறேன். ஓகே செல்வா.
டேய், டேய், பார்த்து போன.
சரிங்கம்மா.
பார்த்து பார்த்து.
நான் போயிடுவேம்மா.